தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே நானும் பாஸ்டர் டாக்டர் ஷீலா அவர்களும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் அன்போடு கூட இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களும் இதை இந்த வார்த்தைகளை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். ஹல்லேலூயா. பார்த்தோம், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்து வைத்தது என்ன, நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை சம்பாதித்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது இந்த சிலுவை தியானத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு பயம், மரண பயம் என்ற அந்த பயத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை கொடுத்து இருக்கிறார். அதுதான் எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினான்காவது வசனம் வசனம் பதினைந்தும் பார்க்கிறோம். Hebrew chapter two verse fourteen and fifteen. அந்த வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறது போல அவரும் இயேசு கிறிஸ்துவும் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் உடையவராகி மரணத்திற்கு அதிகாரியான சாத்தானை தம்முடைய மரணத்தினாலே மரணத்தினால் அவனை அழிக்கும்படியாக அவர் என்ன செய்தார்? மாமிசமும் இரத்தம் உள்ளவராக பூமிக்கு வந்தார். அது மட்டுமல்ல, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்களை விடுதலை பண்ணும்படியாக இயேசு பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, ஜீவ காலமெல்லாம் என்ன வந்து மரண பயம், பயத்திலே பெரிய பயம் என்னதுனாக்கா கிங் என்னன்னா மரண பயம்தான். அதுக்கு மேல ஒரு பெரிய பயமே கிடையாது மனிதனுக்கு. புரியுங்களா? ஐயோ மரணம் வந்துருமோ, மரித்து போய்விடுவானோ, சின்ன ஒரு கட்டி வந்தா கூட ஐயோ இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ, ஐயோ நான் சைக்கிள் போயிட்டு இருக்கேன் எதிர்த்தாப்பில் லாரி வந்து என்னை மோதி மரணம் உண்டாயிருமோ, ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன், ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கேன், திடீரென்று விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டு விடுமோ என்ற பயம். இந்த பயம் வந்து மனிதனுக்கு எல்லாருக்கும் வாட்டி படைக்கக்கூடியதாக இருக்கிறது. பயம் யாரும் விடுவது கிடையாது. புரியுங்களா? இந்த பயம், இந்த பயத்தின் ஆவியை என எடுத்து போடும்படியாக இயேசு கல்வாரி சிலுவையிலே இந்த பயத்தை கொண்டு வரக்கூடிய சாத்தானுடைய தலையை நசுக்கி நமக்கு முழு மனுக்குலத்திற்கும் ஜீவ காலமெல்லாம் ஆதாம் முதல் ஏன்னா இந்த முழு மனுக்குலமும் மரண பயத்தில் இருக்க தேவையில்லை. ஏன்னா மரணத்தை இயேசு விழுங்கி மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி நமக்கு அந்த பயத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்றை நீங்க தெரிந்து கொள்ளணும். புரியுங்களா? இரு என்ன பயத்திலேயே பெரிய பயம் மரண பயம். அந்த மரண பயத்தையே அவர் ஜெயமாய் விழுங்கி, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று இயேசு மரணத்தின் முதுகெலும்பை முறித்து நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார், மீட்பை கொடுத்திருக்கிறார். அவர் என்ன உயிர்த்தெழுதல், அந்த உயிர்த்தெழுதலை நம்ம பங்கு பெறும்படியாக அவரோடு கூட உயிரோடு எழும்பி அவரோடு கூட நம்ம இருக்கும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்க இயேசு மாம்சம் ரத்தம் உடையவராக நம்மை போல் ஏன் பூமிக்கு வந்தார் என்றால், நீங்க மரண பயத்தில் இருக்கக்கூடாது. பயத்தின் ஆவியை எடுத்து போடும்படியாக, அதை நீக்கி போடும்படியாக தான் இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு பயத்தை ஆண்டவர் எடுத்து போட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் சிறிய சிறிய காரியம்னாலே பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. வசன அதனால பவுல் சொல்கிறார், ஒன்று இரண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் வசனம் ஏழிலே, செகண்ட் தீமோத்தேயு சாப்டர் ஒன் வெர்ஸ் செவன்ல என்ன சொல்கிறார்? தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடாமல். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த பயத்தின் ஆவியை கொடுப்பது யாரு? சாத்தான் தான். அப்ப தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பயம் என்பது தேவன் கொடுப்பது கிடையாது. பயம் என்பது பயத்தின் அதிபதியான சாத்தானானவன் தான் பயத்தை கொண்டு வருகிறான். ஆதாம் ஏவாளுக்கு கீழ்ப்படி, அவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பயத்தை கொண்டு வந்தான். தேவனுடைய சத்தத்திற்கு அவர்கள் முன்பாக நிற்காதபடி, தேவ சமூகத்தில் நிற்காதபடி. ஹல்லேலூயா. இப்ப எல்லோரும் நினைக்கிறாங்க கர்த்தர் தான் நம்ம பயத்தை கொடுக்கிறான்னு. தேவன் பயத்தை கொடுப்பது கிடையாது, அது சத்தியம் அல்ல. கர்த்தர் பயத்தை கொடுப்பது அது சத்தியம் கிடையாது, அது ட்ரூத் கிடையாது, அது உண்மை கிடையாது. ஹல்லேலூயா. அப்ப என்ன பயம் என் பயம் என்பது ஏன்னா அது உண்மையும் கிடையாது, பயம் என்பது ஒரு சத்தியமும் கிடையாது. பயம் என்பது என்னன்னாக்க நம்முடைய சிந்தையிலிருந்து சாத்தானுடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படுகின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆத்துமாவிலே எண்ணங்களிலே தோன்றக்கூடிய ஒரு காரியம்தான் பயம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தான் பார்த்தோம் பாருங்களேன், தேவன் எப்படியாக நமக்கு ஏன்னா ஆவி ஆத்மா சரீரம் என்ற இதை நமக்கு ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அது ஆனால் நம்முடைய நாட்கள் பூமியில் முடிந்தவுடனே ஆவி கர்த்தரிடத்திற்கு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தேவனுக்கு பிரியமாயிருந்தால் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஆவி செல்லும். இல்ல கர்த்தர் பிரியமில்லைன்னா பிசாசின் மரணத்துக்குள்ள நரகத்துக்குள்ளாக ஆவி செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த ஆத்துமா, அது எண்ணங்கள், சிந்தனை என வந்து எல்லாம் திங்க் பண்ணக்கூடியது, உணர்வு எல்லாம் செய்யக்கூடிய அந்த ஆத்துமா, அந்த ஆத்துமாவில் தான் என்ன வந்து அந்த எண்ணங்களிலே பயம் வந்து விட்டது என்றால் எல்லாமே வாழ்க்கை பயம் உங்களுடைய ஆயுள் சக்கரத்தை சுருக்கிவிடும்.
பயம் உங்களை சிந்திக்க விடாதபடி உங்களுடைய என்ன எதிர்காலத்தையே முடக்கி போட்டு விடும் பயம். ஹல்லேலூயா. தெளிவாக தெரிந்து கொள்ளணும். பய பயத்தை கொண்டு வந்துச்சுனாக்கா அப்படியே அடர் அரண்டு அரண்டு ராத்திரி பகலும் அரண்டு அரண்டு. ஏன்னா ஒருத்தன் எந்திரிச்சானா அவனுக்குள்ள பயம், அவனால சரியா படிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, நண்பர்களோட ஸ்கூலுக்கு செல்ல முடியாது. காரணம் பயத்தின் ஆவி இந்த சாத்தான் கொண்டு வந்து அநேகருடைய வாழ்க்கையை காலத்திற்கு முன்பாக அவன் என்ன செய்கிறான், முடித்து விடக்கூடியவனாக இருக்கிறான். ஹல்லேலூயா. அதனால்தான் இந்த பயம் என்ற உணர்வை என அநேகர் என எங்கிருந்து வருகிறது என்பதை தெரிந்து கொண்டா இந்த பயத்துக்கு காரணம் யார், ஏன்னா இந்த பயத்தை எப்படி நம்ம முறிப்பது, பயத்தை எப்படி விரட்டுவது என்பதை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னா இலகுவாக வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக நீங்க வந்து விடலாம். ஹல்லேலூயா. அதனால் தான் ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயப்படுறீங்க வச்சுக்கோங்களேன். எனக்கு சைக்கிள், ஐயோ சைக்கிள் ஓட்டுனா ஏன்னா வந்து பயம்னா சைக்கிள் மீண்டும் மீண்டும் சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்னா அந்த பயம் போயிடும். புரியுங்களா? எது உங்களுக்கு பயமா இருக்கோ அந்த காரியத்தை நீங்க செய்யணும். முக்கியமாக நல்ல காரியம் பாருங்க. ஏன்னா அநேகருக்கு முன்பாக ஏன்னா நின்று மேடையில் நின்று பேசுவதற்கு பயமா இருக்குன்னா நீங்க மேடையில் நின்று பேசுகிறது போல நீங்க நினைத்து அப்படியே பேசி பேசி பழகணும். புரியுங்களா? பாருங்க, ஒரு காலத்துல நான் வாலிபனாக இருந்த நாட்களில் ஏன்னா ரொம்ப கூச்ச சுபாவம், பெண்கள் எதிர்த்த வந்தாலே நான் விலகி போயிடுவேன், பார்க்க மாட்டேன், அவங்கள்ட்ட பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். புரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்கொல்லி மாதிரி இருந்தேன். மேடையில் பேசுவதற்கு எதற்குமே எனக்கு தைரியம் கிடையாது, பயிற்சி கிடையாது. ஆனால் ஆண்டவரை ஊழியத்துக்கு வந்துகின்ற பொழுது அதை நான் பயிற்சி செய்து அநேகருக்கு முன்பதாக இருந்து பேசுவது போல பயிற்சி பயிற்சி செய்ததினாலே அந்த பயம் ஓடி போய்விட்டது, கூச்ச சுபாவம் எல்லாம் பறந்து ஓடி போய்விட்டது. ஹல்லேலூயா. அதனால கர்த்தருடைய கிருபையினால இன்றைக்கு டெலிவிஷன் ஊழியம் மூலம் மூலம் உலகமெங்கும் நம்முடைய செய்திகளை நாம் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஒரு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சபையில பேச பயம்னா பேசுவது போல நீங்க ஏன்னா உங்களை நீங்க என்ன செய்யணும், அதற்கு தயார் பண்ணி வருகின்ற பொழுது பயம் நீங்கி விடும். ஹல்லேலூயா. அப்ப மனதிலே ஏன்னா அந்த காரியத்தை வைத்து கற்பனை செய்து அந்த பயத்துக்கு விரோதமான காரியங்களை மனதில் வைத்து நீங்க அந்த பாசிட்டிவான காரியங்களை செய்ய செய்ய பயம் ஓடிவிடும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் நீங்க என்ன செய்யணும்னாக்க கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேட்கணும். புரியுங்களா? ஏன்னா வந்து கேள்வி எதனால் வரும்? தேவனுடைய வசனத்தை கேட்பதினாலே உங்களுக்கு என்ன உண்டாகும்? விசுவாசம் எப்படி வரும்? விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி கர்த்தருடைய வசனத்தை கேட்பதினாலே வரும். ஹல்லேலூயா. இப்ப உங்களுக்கு விசுவாசம், பயத்தை நீக்கி விசுவாசம் வர வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கேட்க உங்கள் வாழ்க்கையில பயம், பிசாசை குறித்து பயம், மந்திர தந்திரங்களை குறித்து பயம் எல்லாம் நீங்கி போய்விடும். ஏன்னா குடும்பத்துல எங்களுக்கு நாற்பது வருடங்களுக்கு முன்பாக குடும்பத்துல மரண பயங்கள் இருந்த பொழுது ஐயோ மந்திரவாதியை கத்து பயம், ஆனால் எல்லாத்தையும் கண்டா பயம். ஆனால் இயேசு கர்த்தர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, குறிசொல்லுதலும் இல்லை என்ற வார்த்தைகளை கேட்க கேட்க அந்த கேட்ட அந்த விசுவாச வார்த்தை பயத்தை எங்களுக்கு புறம்பே தள்ளிவிட்டது. ஹல்லேலூயா. விசுவாசம் என்ன வசனத்தை கேட்பதனால் வரும், புரியுங்களா? விசுவாசம் கேள்வினால் வரும். கேள்வி வசனத்தை கேட்பதனாலே உங்க விசுவாசம் பெருகக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப கவலையோ பயமோ உங்க வாழ்க்கையில வருகின்ற பொழுது கர்த்தருடைய வசனத்தை, என் ஆண்டவர் சம்பூர்ணம் உள்ளவர், அவர் ஐஸ்வர்ய சம்பூர்ணவராய் இருப்பதனாலே என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள நிறைவாக மாற்றுவார். என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது, நான் குறைவானவன் அல்ல. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை பசும்புல் உள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் போய் கொண்டு போய் விடுகிறாரு. புரியுங்களா? என்னுடைய ஜீவனுள்ள நாட்களை நன்மையும் கிருபையும் தொடரும். நீங்க பேசணும். வசனத்தை எடுத்து பேச பேச பயம் உங்களை விட்டு ஓடி போகும். ஏன்னா பயம் வாழ்க்கையில வருதா? சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று எடுத்து பயன்படிங்க, படிங்க. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஹல்லேலூயா. நீங்க வசனத்தை எடுத்து எடுத்து படிக்க படிக்க பயத்தின் ஆவியை நீங்க நீக்கிவிட முடியும். பயம் என்ற அந்த சத்துருடைய காரியத்தை, வியாதியை வசனம் என்ற மருந்தை கொண்டு நீங்க நீக்கிவிட முடியும், அதை விரட்டி விட முடியும். ஒரு வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக நீங்க வர முடியும். ஹல்லேலூயா. அதனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுகவீனமா இருக்கிறீங்களா? கர்த்தர் என் பரிகாரி, எகிப்தினுக்கு வந்து எந்த வியாதி எனக்கு வரவிட மாட்டார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். கர்த்தர் என் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து என் வியாதிகளை நீக்கி எனக்கு பரிபூர்ண ஆயுளை கொடுப்பார். விசுவாசமாக சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால் தான் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் ஏழிலே, ஒருவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ இருதயத்தின் நினைவு எப்படி அப்படியே அவன் இருக்கிறான். நான் கர்த்தருடைய பிள்ளை, ஜெயம் பெறும்படியாய் கர்த்தரை அழைத்திருக்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படி, என்னை கர்த்தர் அந்தகாரத்தில் நின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அறிவிக்கும்படி என என்னை தெரிந்து கொண்ட நான் ஜாதியா இருக்கிறேன். என ராஜரிக ஆசாரிய கூட்டமாய் இருக்கிறேன், பரிசுத்த ஜாதியாய் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறேன். சொல்லுங்க, நீ கர்த்தருடைய பிள்ளை, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கென்று சொந்தமான ஜனம், கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. எதுவும் உங்க அணுகாதுங்க. விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. பயம் என்ற அந்த கொடிய ஏன்னா பயத்தை, நோயை இயேசு கர்த்தருடைய வார்த்தை என்ற வசனத்தின் மூலமாய் நீங்க விரட்டி அடிக்க முடியும். வெற்றிக்குள்ளாக, ஜெயத்துக்குள்ளாக நீங்க என்ன செய்ய முன்னேறி செல்ல முடியும். இதைத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். தியானிப்போம். தொடர்ந்து சிலுவை தியானத்துக்குள்ளாக சென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி.